தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருபத்தி ஆறாம் பாடல். திருச்சிற்றம்பலம். நீல சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்லத் தெளிந்து அறிவார் சிவயோகிகளே, காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், நீல நிற மயில் வாகனத்தின் மீது ஏறுகின்ற திருமுருகப் பெருமான் எந்த நேரத்திலும் அழகுமிக்க வள்ளியம்மையாருடன் அருள் புரிவதற்கு வருவார். அடியேனின் குருமூர்த்தியாகிய எம்பெருமான் உபதேசித்த மெய்ப்பொருளின் தன்மையை மெல்ல தேர்ந்து புரிந்து கொள்பவர்களாகிய சிவயோகிகள் மாத்திரமே கால தத்துவத்தை வென்று அதனை கடந்து காலாதீதராக இருப்பார்கள். வெறும் கர்மயோகிகளோ காலத்துக்கு உட்பட்டு மாய்ந்து போவர் என்று அருணகிரிநாதர் சுவாமிகள் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். இது போல பதிவுகள் இன்னும் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.